ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வந்து நம்ம கூடயே இருக்கிறார் அப்படின்னா என்னென்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் நம்மளுக்கு தெரியுங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவு பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவா போற்றிங்கிறத கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வந்து அனுதினமும் முருகப்பெருமானை நினைத்து அவருக்கு பூஜைகள் பண்ணுவோம், விளக்கு ஏற்றுவோம், அவருக்குரிய நாமங்கள் சொல்லுவோம். ஒரு சில பேர் வந்து எந்த விதமான பூஜைகள் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து விளக்கேற்றுறதுக்கு டைம் இருக்காது. ஆனால் வந்து முருகப்பெருமானை அவங்களுக்கு வந்து ரொம்பவும் இஷ்ட கடவுளாக வச்சுருப்பாங்க. முருகப்பெருமானையே ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அப்போது தினமும் விளக்கேற்றி பூஜை பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் முருகப்பெருமான் வந்து காட்சி தருவாரா? நான் வந்து பூஜை பண்ண மாட்டேன், விளக்கேற்ற மாட்டேன், ஆனால் வந்து முருகப்பெருமான் மீது எனக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது அப்படின்னா எனக்கு காட்சி தர மாட்டாரா நீங்கள் வந்து நினைக்கலாம். எல்லாருக்குமே முருகப்பெருமான் வந்து காட்சி தருவார். நம்ம எப்படி நம்மளோட பேரண்ட்ஸுக்கு பிள்ளைங்களோ அதே மாதிரி முருகப்பெருமானை தினமும் நினச்சிட்டே இருந்தாலே நம்ம வந்து முருகப்பெருமானோட பிள்ளைகள் ஆகிருவோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு எழும்பி காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும், விளக்கு ஏற்றணும், முருகர் நாமத்தையே சொல்லிட்டு இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அனுதினமும் முருகன் மீது நம்பிக்கை வைத்து அவரை நினச்சிக்கிட்டே இருந்தாலே போதும், முருகனோட அருள் நம்மளுக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணினாலுமே உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும், பண்ணாதவங்களுக்கும் அதே பலன்கள் உண்டுங்கிறத தான் நான் சொல்ல வரேன். ஸோ வந்து நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, பண்ணாதவங்களாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் இந்த அறிகுறிகள் வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து உணர்ந்திருக்க முடியும். அது என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நம்மளுக்கு வந்து வேல், முருகர் கையில் இருக்கிற வேல் வந்து நம்மளுக்கு வந்து கனவுலையோ இல்லை வந்து நேரில் நம்ம பார்க்குற மாதிரி நம்மளுக்கு வந்து காட்சி தருது அப்படின்னா முருகப்பெருமான் வந்து நம்மளுக்கு அருகிலேயே இருப்பதை உணர்த்துவதற்காக நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வேலெல்லாம் கனவுல வரதும் வேல் வந்து நம்மளுக்கு வந்து காட்சி அளிக்கிறதும் இருக்கும். அதுக்கப்புறமா இரண்டாவதாக முருகப்பெருமானோட வாகனமான மயில், இல்லைன்னா மயில் தோகை, இல்லை மயிலோட சத்தம், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்கள் வந்து பார்க்குறீங்க இல்லை கேட்குறீங்க அப்படின்னாலே முருகப்பெருமான் வந்து உங்களோட அருகில் வந்து உங்களுக்கு துணையாக இருப்பதாக சொல்ல சொல்லலாம். முருகப்பெருமான் நம்ம கூடவே இருக்கிறார். அதுக்கப்புறமா உங்களை அறியாமலே உங்கள் மனம் வந்து ஒரு அமைதியாகி முருகப்பெருமானையே நினச்சிட்டு இருக்குது அப்படின்னா முருகப்பெருமான் கட்டாயமாக உங்கள் கூட இருப்பதை உங்களால் உணர முடியுது. அந்த முருகப்பெருமானோட எண்ணம் வந்து நம்ம மனசில் வரும்போது நம்ம மனசு வந்து ஒரு என்ன சொல்கிறது, அதா அதுவாகவே அமைதியாக ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு மன அமைதியை வந்து நம்மளுக்கு வந்து முருகப்பெருமான் வந்து தருவார். முருகப்பெருமானை வந்து நம்ம வந்து நினைக்கிறோம் அப்படின்னாலே நம்ம மனம் வந்து ஒரு அமைதியான நிலையை வந்து அடையும். ஸோ இந்த மாதிரி ஒரு அறிகுறி கூட நம்மளுக்கு வந்து தெரியலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து இந்த முருகரோட பாடல்கள் வந்து திடீர்னு வந்து நினைவுக்கு வரும். நீங்கள் வந்து ஏதாச்சும் பிஸியாக வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, இல்லை வந்து யார் கூடயாச்சும் பேசிகிட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து முருகப்பெருமானோட பாடல் வந்து உங்கள் உள்ளத்தில் வந்து அது வந்து ஒலிச்சிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பாட்டு, ஒரு பாட்டோ ஒரு ஸ்லோகமோ இல்லை வந்து ஒரு கந்த சஷ்டி கவசமோ இல்லை ஒரு முருகர் சம்மந்தமான சினிமா பாடல்களோ உங்கள் மனசுக்குள்ளே வந்து ஓடிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாடல்கள் நம்ம மனதில் வந்து ஒலிப்பது இல்லை நம்ம வந்து காதில் வந்து எங்கேயோ முருகர் பாட்டு போடுறாங்க, நம்ம காதுக்கு வந்து கேட்குது. அந்த மாதிரி பாடல்கள் கேட்பதும் முருகப்பெருமான் வந்து நம்ம கூட இருப்பதற்கான ஒரு அறிகுறியாகத்தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறமா உங்களோட பிரச்சனைகள் வந்து ரொம்ப பெரிய கஷ்டத்தை தாண்டி உங்கள் பிரச்சனைகள் தீருது அப்படின்னாலே முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து துணையாக இருந்து உங்களோட கஷ்டங்களை வந்து தீர்த்து வைக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து உணர முடியும். நம்ம பிரச்சனை வந்து ஒரு என்ன சொல்ல கலங்கிய நீர் தான் தெளியும். அதே மாதிரி நம்மளோட பிரச்சனை வந்து அதிகப்படியாக ஆகி தான் குறையும். அதற்கு முன்னாடி நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து தவறாக நினைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் மூலமாகவும் முருகப்பெருமான் வந்து நம்ம கூட இருப்பதை வந்து உணர்த்துவார். உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அவர் வந்து உங்களுக்கு துணையாக தான் இருப்பார். ஸோ இந்த மாதிரி தெரிகிறது. அப்புறம் வந்து உங்களை அறியாமலே உங்கள் கண்கள் கலங்கிறது. அதுவும் முருகப்பெருமானை நினைத்து உங்கள் கண்கள் கலங் கலங்கும், உங்கள் கஷ்டங்களை நினைத்து கலங்காது. ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா முருகப்பெருமான் வந்து நம்மளுக்கு துணையாக நம்முடனே இருப்பதை உணர்த்துவதற்கான அறிகுறிகள். இந்த அறிகுறிகளில் ஏதாச்சும் ஒரு அறிகுறி தெரிந்தாலும் கூட நூறு சதவிகிதம் முருகப்பெருமான் வந்து நம்ம கூட இருப்பதை நம்மளால் உணர முடியும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து முருக பக்தர்களுக்கும் மிக்க நன்றி.